எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ டாஸ்க் வந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிடும். ஸோ அதில் நிக்சன் வந்து லீடிங்கில் இருக்காரு. அது போக ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா பூர்ணிமா மற்றும் தினேஷை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு அடுத்து தான் அந்த மெயினான எலிமினேஷன் வந்து நடக்க போகுது. மிட் வீக் எவிக்ஷன் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். பட் அதை தெரியாமல் உள்ள இருக்க ஹவுஸ்மேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பயங்கரமாக விளையாண்டுட்டோம், எங்களுக்கு வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டோம், ஸோ எங்களுக்கு வந்து கேக் அனுப்புங்க அப்படின்ற மாதிரி இந்த வாரம் கேப்டன் மணி வந்து பார்த்தீங்கன்னா ரெக்வஸ்ட் பண்ணுறாரு, எங்களுக்கு கொஞ்சம் கேக் அனுப்பி விடுங்க அப்படின்ற மாதிரி. அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனாவுக்கும் மாயா பூர்ணிமாவுக்கும் கொஞ்சம் நல்ல ஒரு வேவ்லென்த் வந்து இப்போ லைட்டாக க்ரியேட் ஆகுது. ஸோ நிறைய பேர் கேட்குறீங்க, இந்த மாதிரி எப்படிங்க அர்ச்சனா பூர்ணிமாவுக்கு போய் கொடுக்குறாங்க, பிரதீப்புக்கு அவள் தான் வந்து இது பண்ணா அப்படிங்கிறது. அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ இனிமேல் கேம் வைஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சில சேஞ்சஸ் வந்து நோட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரியா? தினேஷ் கூட இன்றைக்கி வந்து சொல்லிட்டு இருந்தார் இந்த மாதிரி விஷ்ணு கிட்ட, இந்த மாதிரி பூர்ணிமாட்ட ஏதோ ஒரு சேஞ்சஸ் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி. பட் நமக்கு வெளியே இருந்து பார்க்கும்போது அந்த மாதிரி சேஞ்சஸ் எதுவுமே தெரியல. ஆனஸ்ட்டாக சொல்ல போனால் அதுதான் உண்மை. பட் உள்ளே வந்து அவங்க ஏதோ பார்க்குறாங்க, லைக் மாயா கூட மாயா எதிர்த்து பேசினாலே அவங்க வந்து சேஞ்சஸ் நினச்சிட்டு இருக்காங்க போல தெரியுது. ஆனால் இவங்க ஓப்பனாக சொல்லிட்டாங்க. தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா மைண்டில் வந்து வச்சுட்டு சொல்லிட்டு இருக்காரு. ஓகேங்களா? அதில் பூர்ணிமாவுக்கு வந்து அதை கொடுத்த உடனே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஆனால் நீங்கள் லேட்டஸ்ட்டாக ஒரு கான்வர்சேஷன் கேட்டிங்க அப்படின்னா மாயா பூர்ணிமாவுக்கு அதை வச்சு இவங்க திருந்தின மாதிரிலாம் இல்லை. இப்போ கூட வந்து மாயா கிட்ட பேசிட்டு நான் அவங்களை எதுக்கு புரிஞ்சிக்காமல் அவங்ககிட்ட சண்டை போட்டேன், எனக்கு வந்து நீங்கள் சொன்னது எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் வந்து உங்ககிட்ட சண்டை போட்டுருக்கக்கூடாது, நான் அப்படி இருந்திருக்கக்கூடாது, நான் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பூர்ணிமா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதை பற்றி நம்ம அடுத்து ஒரு செப்பரேட்டாக வீடியோ பார்ப்போம் ஓட்டிங் பார்க்கும்போது. சரிங்களா? ஆ எனக்கு என்னென்னா அதுதான் ஆச்சரியம், எப்படி அவங்களுக்கு வந்து தெரியுது. மேபி அவங்க வீட்டிலேயே இருக்கிறதுனால ஒரு லைட்டாக சண்டை போட்டதுனாலையும் ப்ளஸ் கமல் சார்ட்ட ரோஸ்ட் வாங்குறதுனாலையும் அர்ச்சனாவுக்கு வந்து அப்படி தோணிடுச்சா? அப்படி அர்ச்சனாவுக்கு தோணாலும் தினேஷும் வந்து இப்போ வந்து பார்க்குறாரு. இப்போ அவங்க வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, அதனால மேபி அவருக்கு சாஃப்ட் கார்னர் வருதா? ஏன்னா முந்தைய அவர்கிட்ட பேச மாட்டாங்க, ஒரு மாதிரி டோனில் பேசுவாங்க. இப்போ வந்து தினேஷ் ரொம்ப நல்லவன் வல்லவன், அவன் வந்து கரெக்டாக இருக்கான் அப்படின்ற மாதிரிலாம் இப்போ பேச ஆரம்பிக்கிறான். தினேஷ் ரொம்ப பாவம் அப்படின்லாம் பேசுகிறாங்கல்ல. ஸோ மேபி அதனால இவங்க சேஞ்சஸ் வந்து நடக்குதா அப்படிங்கிறது தெரியல. பட் என்னதான் இருந்தாலும் பூர்ணிமா இன்னும் மாறவில்லை அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. இப்போ கூட அதுதான் நடந்துட்டு இருக்கு. சரிங்களா? பேசிக்கிட்டு மாயாவை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு தான் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. சரியா? அதுதான் நடந்துட்டு இருக்கு. இன்னொன்று, அர்ச்சனாக்கும் மாயாக்கும் இப்போ ஒரு விஷயம் நடந்துச்சு. என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு ஈஸ்வரி கேரக்டர் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு இந்த அர்ச்சனா கேரக்டரோட அதுதான் பிடிச்சிருக்குன்னு நானாக பொட்டு வச்சுட்டு வரவா அப்படிங்கிறாங்க. இல்லைங்க வேணாம் அப்படின்றாங்க. என்னங்க வேணும்னா சொல்லுங்கங்க. இல்லைங்க உங்கள் கவுண்டர் செம்மையாக இருந்ததுங்க, வேறு லெவலில் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி மாயா வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டுறாங்க. இது ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கு. அடுத்து தினேஷ் அண்ட் விஷ்ணு இவங்க ரெண்டு பேரும் வந்து ஓட்டிங் ப்ராசஸ் பற்றி டிஃப்ரெஸ் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வந்து குறிப்பாக விஷ்ணு சொல்கிறாரு, கண்டிப்பாக எல்லா போல்ஸ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா தான் ஃபஸ்ட்டில் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி. டேய், என்னடா வெளியே இருந்து பார்த்த மாதிரி பேசுகிற அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஓட்டிங் பார்த்தோம்ல, ஸோ அது பார்க்குறப்பையும் அர்ச்சனா தான் வந்து ஃபஸ்ட் பிளேஸில் இருக்காங்க. ஸோ அதை மீன் பண்ணி அவர் சொல்கிறாரா அப்படிங்கிறது தெரியல. இன்னும் அவருக்கு தெரியாது ரவுல் எவிக்ஷன் அப்படின்னு சொல்லி தினேஷுக்கும் விஷ்ணுவுக்கும் தெரிஞ்சு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிட்டு கிட்டுன்னு ஆட ஆரம்பிச்சிருவாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் லைவ்ல அது வந்துரும்னு நினைக்கிறேன். மேபி அடுத்த வீடியோ நான் வந்து கண்டிப்பாக அதை வந்து பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அர்ச்சனாவுக்கு நல்லா மாஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறாங்க. அர்ச்சனாவுடைய பர்ஃபார்மன்ஸும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா க்ளோரிஃபை ஆகிடுச்சு. அதை பேஸ் பண்ணி பிக் பாஸ்க்கு இவங்க செஞ்ச வடையை வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பி வச்சு நீங்கள் டேஸ்ட் பண்ணி கொடுங்க பிக் பாஸ் சொல்லிட்டு உள்ளே அனுப்பி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் வந்து எல்லாருடைய பெர்ஃபார்மன்ஸையும் பாராட்டி, குறிப்பாக அர்ச்சனா வந்து இன்றைக்கி வந்து வேறு லெவலில் பண்ணாங்கல்ல, அதை வந்து பாராட்டி ஒரு லெட்டர் அனுப்பி ம் இந்த மாதிரி ஃபைவ் ஸ்டார் வந்து அவங்க எல்லாத்துக்குமே ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்தோன்னே செம்ம ஹாப்பி ஆகிட்டாங்க அர்ச்சனா. ஏன்னா அர்ச்சனா தான் டாஸ்க் லெட்டர் படித்தாங்க. ஸோ வேறு level happy. So Bigg Boss super அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா நேற்று எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காரி துப்பிட்டு இருந்தார், என்னடா பண்ணுறீங்க ஸ்ட்ராட்டஜின்ற பேரில் ஒழுங்காக விளாட மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு மணியை ஃபேவரட்டாக அப்படியே தூக்கிட்டு போனாங்க ரவீனா. ஆனால் டவால்னு வந்து விஜயவர்மா யூஸ் பண்ணி நிக்சனை வந்து பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்ம் பண்ண வச்சு இப்பயும் ஃபேவரிசம் தான் கடைசி ஜெயிச்சிருக்கு அப்படிங்கிறது தான். பட் இது தெரியாது, கேட்டால் சொல்லுவான் எனக்கு கால் வலிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவான் விஜயவர்மா. ஸோ என்னதான் இருந்தாலும் இப்பயும் மாயா டீம்லேருந்து ஒருத்தவங்க ஜெயிச்சிருக்காங்க. இப்போ ரெண்டு பேர் வேறு, பூர்ணிமாக்கு இவங்க வேறு கொடுத்துட்டாங்களா அர்ச்சனா. இனிமேல் அவங்களோட ஆட்டம் வந்து வேறு மாதிரி இருக்கும். இப்போ தினேஷ் மட்டும்தான் டிக்கெட் ஃபினாலில் ஒரு ஸ்டேஜ் வந்து போகிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு ஃபீல் ஆகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் வார்த்தையில் சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.